பாலக்காட்டில் இருக்கிற கோட்டை திப்பு சுல்தான் கோட்டை. உள்ளே போகிறக்கு 25 ரூபா. அவ்வளோ அருமையாக கட்டி வச்சுருக்கான் ராசன் மகராசன். 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த திப்பு சுல்தான் கோட்டை. இது மைசூர் ஹைதர் அலியால் கட்டப்பட்டது. அவருக்கு பின்னாடி திப்பு சுல்தான் வந்து அவர் மகன் அவர் பார்த்துக்கிட்டாரு. கம்பீரமாக கட்டிக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, முகப்பில் ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. சும்மா மரமெல்லாம் 1000 வருஷத்து மரம், ஜம்முன்னு மரம் உள்ளே இருக்குது. கோட்டைன்னா கோட்டை, அப்படி ஒரு கோட்டையை கட்டி வச்சுருக்கிறான் மைசூர் மகாராஜன். வெளியே பார்த்தா அகழி மாதிரி விட்டுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் கோயிலோட மூப்பு. என்ன கதவு, செம பெரிய கதவு, தூணு பாருங்க. சாமியோட இடம் விளக்கு பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு இருக்குங்க. ஒரு 7 அடி 8 அடி 9 அடின்னு இருக்கும். அதை தாண்டி அப்படியே உள்ளே வந்தோன்னா கோட்டைக்குள்ளே போகிற டிக்கெட்டை வாங்கிடுவாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா தூண்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். மெது மெதுவாக நடந்து போனோம். எங்கே போகிறது இல்லை, மேற்க போகிறதா கிழக்க போகிறதா. இந்த அரச மரமெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் இருக்க மாட்டிருக்குமே, கட்டியே பிடிக்க முடியாது இருக்கும். அவ்வளோ பெரிய மரங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வாய்க்கா வெட்டி விட்டுருக்காங்க சுற்றியும், அந்த கோட்டையை சுற்றியும் முதலை விட்டுருவாங்க. அவனை எவனா வந்தோமா செத்தானுங்க. உள்ள கோயில், உள்ள ராஜா தங்குறதுக்கு இடம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். இந்த கோட்டையை பார்த்தா ஒரு பையன் உள்ளே வர முடியாதுங்க. இப்போ நம்மளோட பாரம்பரியத்தை அப்படியே கம்பீரமாக கட்டுதுங்க அந்த செவுரு. அந்த கல், ஒவ்வொரு கல் பார்த்தீங்கன்னா சைஸ் கல், கேரளா கல்லும்பாங்க இந்த கல். இந்த கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,600 எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு பாருங்க. உன்னையுமே அந்த கல்லை கொஞ்சம் கூட நகர்த்த முடியல, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் ஓட்டை இருக்குங்க. இந்த ஓட்டை வெளியே துப்பாக்கி வச்சு சுடுவாங்களாமா. அப்போ வெளியே யாராவது ஆங்கிலேய எதிரிகள் வந்தால் சுடுறக்கு நின்னுவாங்க. உள்ள ஒரு முகுடு சின்ன சின்ன ரூம் மாதிரியெல்லாம் இருக்குது. அதில் உட்காந்து படை வீரர்களுக்கு தேவையான உணவு உணவெல்லாம் வச்சுக்குவாங்களாட்டு இருக்கு. சுற்றி நிற்பாங்க பாருங்க, நின்று காவலுக்கு. இந்த வழியாக யார் வராங்க, எல்லா பக்கம் 4 திசையிலேருந்து எங்கெங்கெல்லாம் வந்தாலும் தெரிஞ்சிடும். அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க கோட்டை. இங்கே நின்று இதை பார்க்கறதுக்கு கொள்ள அழகுங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு இருக்குது இந்த இடம். அப்படியே இதை சுற்றி கோட்டை சுற்றி இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டேஜ். இந்த பாருங்க, இது சின்ன ஒரு இடமா இருக்குது ஸ்பேஸ். இதுக்குள்ளே உள்ளே உட்காந்துக்குவாங்களாமா. அதுக்கு உணவு கிடங்கு மாதிரியாட்டு இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்குது. படை வீரர்கள் நடக்கிறதுக்கு அந்த ஓரமாகவே திட்டே பார்த்தீங்கன்னா 7 அடி 8 அடிக்கு ஹைட்டில் இருக்குது. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கேரளா போனீங்கன்னா பாலக்காடு பஸ் ஸ்டாண்ட்லேயே முன்னாடியே இருக்குது கோட்டையும். இதெல்லாம் நம்ம ராஜாக்கள் வாழ்ந்த இடம். இது பார்த்தீங்கன்னா சிதலடைஞ்சு கிடக்கு, சீரமைக்கலாம். பட் கவர்மெண்ட் அப்படியே விட்டுருக்காங்க. அது அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னே தெரில. எல்லாமே துரு பிடிச்சி கிடக்கு. இந்த கல் இருக்குது, என்ன கல்லுன்னு தெரியல. ஆனால் ஒரு கல் இருந்தது. ஆனால் அங்கே அப்போவே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தேவையான எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்திருக்குது. ஆட்டாங்கல் அம்மிக்கல் எல்லாம் இருந்திருக்கு உள்ளுக்குள்ளார. உள்ளே போக வேண்டாம் வெளியே வான்னு சொன்னாங்காட்டி வெளியே வந்துட்டேன். ரொம்ப சிதலமடைஞ்சிருக்கு. எப்போமே யாத்தெல்லாம் வேலை மேலே உழுகும், தயவு செஞ்சு நீங்களும் போயிடாதீங்க. மற்ற இடத்துக்குலாம் போகலாம். ஆனால் சூப்பராக இருக்குங்க. குடிச்ச 25 ரூபா ஒர்த்து. சூப்பராக இருக்குது கோட்டை. நம்ம ராஜாக்களின் வந்து எப்படி கட்டியிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் மிகச்சிறந்த சான்று. ரொம்ப அருமையாக இருக்குது. இது உள்ளே வந்து ஒரு மியூசியம் மாதிரி இருக்குங்க உள்ளுக்குள்ளார. அந்த கோட்டை எப்படி இருந்தது, அதன் வரலாறு என்னென்ன, நம்ம நாட்டு சின்னங்கள் என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றா அங்கே ஃபோட்டோவில் வச்சுருக்காங்க. இருக்கிறதுலே உள்ள கோட்டைக்குள்ளே இது உருப்படியான இடம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்குது.
ஒவ்வொரு ஃபோட்டோ, நாணயம், இந்த தூண்கள், தூண்களோட வேலைப்பாடு எல்லாமே இந்த மியூசியத்தில் உள்ளே வச்சுருக்கிறாங்க. இப்போ சின்ன ஒரு 20 அடி 30 அடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இல்லை. பட் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. கண்டிப்பாக பாரம்பரியத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோவும் கலை நயம் அதிகமாக இருக்குது, அருமையாக இருக்குது. எப்படி எப்படியெல்லாம் அந்த கோட்டைக்குள்ளே வீடுகள் இருந்ததுங்கிற ஃபோட்டோலாம் தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி இந்த ஃபோட்டோவில் நம்ம காட்டுது. இப்போ சிதலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் அப்போ பழசு இருந்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது அந்த செவுரு. ஆனால் இந்த செவுரில் கொஞ்சம் கூட மாறலைங்க, கம்பீரமாக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. பாருங்களேன், ஒவ்வொரு ஃபோட்டோ பாருங்களேன், எவ்வளோ தெளிவாக அழகாக எப்படி இதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறாங்கிற முதற்கொண்டு வச்சுருக்காங்க. அது சின்ன சின்ன கல் இருக்குது பாருங்க, அது தூண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லுது. பட் நமக்கு அதுக்கு என்னென்னு புரியல. ஆனால் அழகாக வெட்டி வெட்டி வச்சுருக்கிறாங்க. சிலையை செதுக்கி சூப்பராக இருக்குது. இது பில்டிங்கோட முன்பகுதி அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு கிணறு ஒன்று இருந்தது, எட்டி பார்த்தோம். தம்பி குதிச்சிடாதப்பான்னாங்க. டக்குன்னு டக்குன்னு இதாக வந்துட்டேன். கயிறு வாளி எல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த பழசு இந்த சிதலம் முடிஞ்சதெல்லாம் சரி பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கண்டிப்பாக இந்த கோட்டைக்குள்ளே போனீங்கன்னா நிஜமாலுமே உங்களுக்கு ஒரு உள் உணர்வு வந்துடும். நம்ம பழைய காலத்துக்கே அப்படியே போயிடுவோம். நிஜமாலுமே அவ்வளோ ஒரு உணர்வு பூர்வமாக இருந்ததுங்க. நிஜமாக I miss you, very really miss you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you viewers. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை காணும் வரை உங்களது விடைபெறுவது Pasumai Anand.